Tamil சினிமாவில் வில்லன் கதாபாத்திரத்திற்கு தனி அடையாளம் கொடுத்த நடிகர்களில் டேனியல் பாலாஜியும் ஒருவர். ஆரம்பத்தில் புரொடக்ஷன் மேனேஜராக, அதுவும் கமலஹாசன் இயக்கி நடிக்கவிருந்த மருதநாயகம் படத்தில் பணியாற்றினார். அந்த படம் தொடராமல் போனதால் அவருடைய வாழ்க்கை பயணம் மாறியது. திரைத்துறையில் நடிகராக அறிமுகமாவதற்கு முன்பு நடிகை ராதிகா தயாரித்து நடித்த சித்தி தொடரில் டேனியல் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து முத்திரை பதித்ததால் டேனியல் பாலாஜியாக மாறினார். சித்தி தொடரை தொடர்ந்து அலைகள் என்ற தொடரிலும் நடித்தார். இதற்கு பிறகு ஸ்ரீகாந்த் நடித்த ஏப்ரல் மாதத்தில், தனுஷ் நடித்த காதல் கொண்டேன் ஆகிய திரைப்படங்களில் சிறிய கதாபாத்திரங்களில் daniel balaji நடித்தார். அந்த சமயத்தில் தான் இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் தன்னுடைய காக்க காக்க திரைப்படத்தில் சூர்யாவின் நண்பராகவும் காவல்துறை அதிகாரியாகவும் நடிக்க வைத்தார். காக்க காக்க படத்தில் இவரது நடிப்பு கௌதம் மேனனை கவர்ந்துவிட வேட்டையாடு விளையாடு படத்தில் பிரதான வில்லனாக்கினார். கமலஹாசன் உடன் அவர் மோதும் காட்சி இன்றும் ரசிக்கப்பட்டு வருகிறது. வேட்டையாடு விளையாடு படம் போலவே அவருக்கு பெரும் வரவேற்பு பெற்றுக் கொடுத்தது பொல்லாதவன். அதில் தனித்துவமான நடிப்பில் மிரட்டியிருப்பார் daniel balaji. இந்த திரைப்படங்களை தொடர்ந்து இன்னும் சில திரைப்படங்களில் அவர் வில்லனாகவும் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்தார். அந்த நிலையில்தான் நகைச்சுவை நடிகர் ஸ்ரீகாந்த் இயக்கிய முத்திரை என்ற திரைப்படத்தில் நிதின் சத்யாவுடன் இணைந்து நாயகனாக நடித்தார். ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியடையவில்லை. விஜய், அஜித் உள்ளிட்ட முக்கிய நடிகர்களின் படங்களில் நடித்தார். daniel balaji அதிக திரைப்படங்களில் நடிப்பதை காட்டிலும் தனக்கு ஏற்ற முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரங்களை தேர்வு செய்வதில் கவனமாக இருந்தார். அப்படி daniel balaji தேர்வு செய்து நடித்ததில் வடசென்னை அவரது திரைப்பயணத்தில் முக்கிய படமாக அமைந்தது. daniel balaji நடிப்பு தவிர ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர். சினிமா துறையில் வில்லன் கதாபாத்திரத்தில் வசன உச்சரிப்பு, உடல் மொழி என தனித்துவத்துடன் அடையாளம் பதித்த daniel balaji தற்போது இம்மண்ணை விட்டு பிரிந்துள்ளார். இவரின் இழப்பு தமிழ் சினிமாவிற்கு பேரிழப்பு என திரைத்துறையினர் கூறுகின்றனர். ரசிகர்களும் அவர் நடித்த கதாபாத்திரங்களை குறிப்பிட்டு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் டேனியல் பாலாஜியின் மறைவுக்கு நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான கமலஹாசன் இரங்கல் தெரிவித்துள்ளார். தம்பி டேனியல் பாலாஜியின் திடீர் மரணம் அதிர்ச்சி அளிக்கிறது. இளவயது மரணங்களின் வேதனை பெரிது. பாலாஜியின் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆறுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கண் தானம் செய்ததால் மறைந்த பின்னும் அவர் வாழ்வார். ஒளியை கொடையளித்து சென்றிருக்கும் பாலாஜிக்கு என் அஞ்சலி என்று கமலஹாசன் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று தனது சித்தப்பாவான daniel balaji உடலுக்கு தாயுடன் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திய நடிகர் அதர்வா தங்களுடன் மேலும் சில நாட்கள் செலவிட்டிருக்கலாம் போல் தோன்றுகிறது என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் வருத்தம் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் சேதுபதியும் டேனியல் பாலாஜியின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். ராதிகா சரத்குமார் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருக்கமான ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் அன்பிலீவபிள் daniel balaji எங்களுடைய ரேடன் நிறுவனம் தயாரித்த சித்தி சீரியலில் அறிமுகமான ஒரு திறமைமிக்க நடிகர். நெகட்டிவ் கேரக்டரில் நடித்தாலும் அதன் மூலமாக பெரிய அளவில் புகழடைந்தார். daniel balaji ஒரு நடிகர் மட்டுமல்லாமல் ஒரு அருமையான மனிதர். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று ராதிகா சரத்குமார் குறிப்பிட்டிருக்கிறார்.
குறிப்பிட்ட படங்களில் நடித்தாலும் daniel balajiயின் நடிப்பு பேசப்பட்டது. லியோ படப்பிடிப்பின் போது இணையதளம் ஒன்றுக்கு daniel balaji அளித்த பேட்டி ஒன்றில், நான் குறைந்த படங்களே பண்ணுவதாக கூறுகிறார்கள், ஆனால் உண்மை அதுவல்ல, எனக்கு பயம், நாம எதையாவது மொக்கையா பண்ணிடுவோமேன்னு, அதனால் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமான கதாபாத்திரமோ அல்லது அந்த கதாபாத்திரத்தை வித்தியாசமாக பண்ண முடியுமான்னு தோன்றினால் அதை நான் எடுக்கிறேன். சினிமாவில் daniel balaji அதிகமாக ஏற்று நடித்த ரோல் வில்லன். ஆனால் நிஜத்தில் அவர் ஒரு ஆன்மீகவாதி. அதை தாண்டி பல உதவிகளை செய்து வந்தார். இலவச உணவு தொடங்கி ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவி என தன்னால் முயன்ற பல உதவிகளை செய்து வந்தவர். அதேபோல் daniel balaji தன்னுடைய ஆன்மீக தேடலால் சென்னையில் ஒரு கோவிலும் கட்டியுள்ளார். ஆவடியில் அவர் கட்டியுள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. முறைப்படி ஆராய்ச்சிகள் செய்த பிறகு பல யாகங்கள் நடத்தி அந்த இடத்தில் கோயிலை கட்டினார் daniel balaji. இந்த இடத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கட்ட வேண்டும் என்பது daniel balaji அம்மாவின் நீண்ட நாள் ஆசையாம். அதை நிறைவேற்றி சமீபத்தில் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி முடித்திருக்கிறார். கடைசி வரை ஆன்மீகம் அம்மா என இருந்தவரை கடவுளும் கைவிட்டு விட்டது என daniel balaji நண்பர்கள் நொறுங்கி அழுகின்றனர். கண்ணாடிக்குள் வைக்கப்பட்டிருக்கும் பாலாஜியின் உடலை பார்த்து அவரின் அம்மா கண்ணீர் வடிப்பது பார்ப்பவர்களை அழ வைத்துள்ளது.